முன்னாள் முதல்வர் ஓமந்தூரார் அவர்களின் நூற்று முப்பதாவது பிறந்தநாள் மற்றும் கே ஆர் டி கேரியர் அகாடமியின் நிறுவனர் ரங்கராஜன் அவர்களின் நினைவு தினத்தை முன்னிட்டு அன்னதானம் வழங்கும் விழா சென்னை ஜாபர்கான்பேட்டையில் உள்ள கே ஆர் டி கேரியர் அகாடமி வளாகத்தில் நடைபெற்றது. ஓமந்தூரார் நினைவு தொண்டு அறக்கட்டளை மற்றும் சென்னை ரெட்டி இளைஞர் பேரவை சார்பாக கே ஆர் டி கேரியர் அகாடமியின் தலைவர் செல்வராஜு தலைமையில் நடைபெற்ற ஓமந்தூரார் அவர்களின் பிறந்த நாள் மற்றும் கே ஆர் டி அவர்களின் நினைவு தின நிகழ்வில் தொழிலதிபர் பாரி அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு அப்பகுதி வாழ் பொதுமக்கள் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு அன்னதானம் வழங்கி துவங்கி வைத்து அந்த அகாடமியில் பயிலும் மாணவர்கள் மத்தியில் கல்வியின் மகத்துவம் குறித்தும் பெண்கள் கல்வி கற்பதின் அவசியம் குறித்தும் சிறப்புரையாற்றினார். மேலும் இந்த நிகழ்வின் போது சுங்கத்துறை உதவி ஆணையாளர் பிரேமா, பிரபல தனியார் நிறுவனத்தின் துணைத் தலைவர் செந்தில்குமார், ஓ பி ஆர் நினைவு தொண்டு அறக்கட்டளையின் அறங்காவலர் தேவி மோகன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு இந்த கல்வியாண்டில் போட்டித் தேர்வுகளில் பங்கேற்கும் மாணவ மாணவியர்களுக்கு போட்டித் தேர்வுகளுக்கான புத்தகங்கள் அடங்கிய தொகுப்புகளை வழங்கி மாணவர்களிடையே உரையாற்றி தங்களின் அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர். முன்னதாக கே ஆர் டி கேரியர் அகாடமி வளாகத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த ஓமந்தூரார் மற்றும் ரங்கராஜன் ஆகியோரின் திருவுருவ படங்களுக்கு நிகழ்ச்சியில் பங்கேற்ற சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் அந்த பயிற்சி அகாடமி மற்றும் சென்னை ரெட்டி இளைஞர் பேரவை நிர்வாகிகள், மாணவ மாணவியர்கள் மற்றும் பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.
சிறப்பை இன்னைக்கு சிறப்பாக கொண்டாடுறதுல எனக்கு வாய்ப்பு கொடுத்த ட்ரஸ்ட்டு கேஆர்டி ஓமாந்தூர் ட்ரஸ்ட்டுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உன்னதமான இரு தலைவர்கள், அதாவது நான் ஓமாந்தூராரையும் கேஆர்டியும் நான் அப்படி தான் கம்பேர் பண்ணுறேன். ஏன்னா ஓமாந்தூரார் வந்து நல்ல பொருள் வளத்தோட நல்ல பெரிய விவசாய குடும்பத்திலேருந்து வந்தவர். ஆனால் எந்த ஆசையும் இல்லாமல் மக்கள் சேவையே முக்கியம்னு நிறைய மாறுதல் புரட்சி செஞ்சிருக்காரு. மிக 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 நேர்மையாக இருந்து தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் இறந்த மிக சிறந்த சேவையை செய்துள்ளார். ஒரு கேஆர்டி எப்படின்னா சுத்தமாக எந்த பேக்ரவுண்டும் இல்லை. நான் என்கிட்ட எங்கள் பிரதரோட என்கிட்ட ரொம்ப க்ளோஸாக இருப்பேன். நிறைய பிஸ்னஸ் அட்வைஸ் அவர்கிட்ட கேட்பேன். அதனால் எனக்கு அவரை தரவாக தெரியும்.
ஒரு எந்த விதமான பேக்ரவுண்டும் இல்லை, பேக்ரவுண்ட்னா ஜீரோ ஜீரோ, ஒரு ஸ்கிராச் சுத்தமாக இருந்து வளர்ந்து நம்ம தான் படிக்கல, நம்ம பிள்ளைங்களை படிக்க வைக்கணும். அவரோட இன்கம்ல எனக்கு அவர் சொல்றது ஒரு இருபது பர்சன்ட் எந்த அவர் ரெகுலராக பண்ற பிஸ்னஸ்ல என்ன வருமானம் வருதோ அதை இருபது பர்சன்ட் ஒன்லி எஜுகேஷன் கொடுத்தாரு. எப்படின்னா அவரு அவரு சேவா சங்கம்னு ஒரு ஸ்கூல் எங்க வீடு பக்கத்துல, எங்க வீடும் அவர் கேஆர்டி வீடும் நாலு வீடு தள்ளி சேவா சங்கம்னு ஒரு ஸ்கூலு, கேர்ள்ஸுக்குன்னு உள்ள school, service orient school, government aided school. அது வில்லேஜ்ல இருந்து தான் எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் அங்கே வந்து ஹாஸ்டல்ல தங்கி படிப்பாங்க. எல்லாமே ninety percent lower middle class, அவ்வளோ புவர் ஸ்டூடெண்ட்ஸ். எல்லாத்துக்கும் இவர் பர்சனலாக கூப்பிட்டு போய் அந்த சேவா சங்கத்தில் சொல்லி டொனேஷன் கொடுத்து பிள்ளைங்களுக்கு எல்லாத்துக்குமே ஃபீஸ் கட்டுவார். அதுதான் அவரோட ஃபர்ஸ்ட் ஸ்கூல் எஜுகேஷன் சப்போர்ட் பண்ணார். பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சு பிள்ளைங்களுக்கு ரெகுலராக கட்டுவார். எப்படின்னா சிக்ஸ்த்தில் சேர்ந்தா ஹாஸ்டல்ல லெவன்த்து ஸ்டாண்டர்ட் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரையில அந்த பிள்ளைங்களுக்கு டோட்டலாக அந்த எஜுகேஷன் ஃபீஸும் கொடுப்பாரு. அந்த சேவா சங்கத்துக்கு தேவையான பண உதவியும் கொடுப்பாரு. ஏன்னா சாப்பாடு இலவசம். ஸோ எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அப்படிதான் கொடுத்து எல்லாத்தையும் படிக்க வச்சார். பெரிய இன்ஸ்பிரேஷன் அவர், பயங்கர இன்ஸ்பிரேஷன் எனக்கு. ஸோ அது மாதிரி தான் அவர் அந்த எஜுகேஷன் கொடுக்கணும், நம்ம படிக்கல பிள்ளைங்க நேரடியாக வந்து சேர்ப்பார் அந்த ஸ்கூலில். ஸோ அந்த ஸ்கூலில் ஸ்டார்ட் பண்ணினது தான் அவர் பின்னாடி காலேஜ் ஆரம்பிக்கணும், காலேஜ் பண்ணணும்னு காவேரி ட்ரஸ்ட் காலேஜ் ஆரம்பிச்சார். காவேரி காலேஜ் ஆரம்பிச்சப்ப கம்ப்ளீட் டொனேஷன் மேஜராக ஃபண்டு அவர் தான் ஃபர்ஸ்ட் கொடுத்தாரு. மெம்பர்ஸ் இருந்தாங்க, மெம்பர் டொனேஷன் கொடுத்தாங்க எல்லாம். ஸோ எஜுகேஷன் அவருக்கு உயிர் மூச்சு மாதிரி இருந்தது. எல்லாத்துக்கும் கொடுப்பாரு. ஃபீஸ் கட்டினா ஜஸ்ட் ஃபர்ஸ்ட் இயரு ஒரு term fees, second year term அப்புறம் கட்டுறேன் அப்படிலாம் கிடையாது. எவ்ரி இயர் வந்ததும் இயர் ஆரம்பிக்கும் போதே இந்த பாப்பானா அந்த பாப்பாவுக்குள்ள அவ்வளோ ஃபீஸும் காலேஜில் கட்டிடுவார் ஃபர்ஸ்ட் இயர். அடுத்து செகண்ட் இயர் வந்து டேர்ம் ஃபீஸ் மாதிரி கட்ட மாட்டார், மொத்தமாக கட்டிடுவார். பத்து பிள்ளைங்கன்னா பத்து பிள்ளைங்களுக்கும் உட்காந்து அவரே காலேஜ் வந்து உட்காந்து அத்தனை பிள்ளைங்களுக்கும் ஃபீஸ் கட்டி போவார். ஒன்ஸ் இன் இயர் இந்த ஃபீஸை கட்டுவார், முடிக்கிற வரையில கட்டுவார். யாரையும் பாதியில் அப்ரப்ட் சப்போர்ட் இல்லை அப்படிங்கிற வேலையே கொடுக்க மாட்டார். ஸோ அப்படி ஒரு அன்பிலீவபிள் எஜுகேஷன் சர்வீஸ் அவர் ஸ்டார்ட் பண்ணி தான் அந்த இது ஆரம்பிச்சார். பட் அவரோட கனவை அப்படியே கண்டினியூ பண்றாரு செல்வராஜ்.
செல்வராஜ் வந்து கேஆர்டியோட close relative, very very close relative. But அந்த கேஆர்டி ட்ரீமை இவர் தான் பண்றாரு கம்ப்ளீட்டா. காவேரி காலேஜுங்கிறது ஒரு நிறைய பேர் மெம்பரா இருந்து ஃபண்டு கொடுத்து எல்லாம் வளர்ந்தது. இன்னைக்கு பெரிய காலேஜ், செல்ஃப் சஃபிஷியன்ட்டு, பணம் தேவையே இல்லை அவங்களுக்கு. இப்போ காலேஜுக்கு அவங்க ரன் பண்றாங்க, ஸ்கூல் நடத்துறாங்க, எல்லாம் நடத்துறாங்க. பட் ஒண்ணுமே இல்லாம அவரோட ட்ரீமை இவர் ஸ்டார்ட் பண்ணி இந்த சர்வீஸ் எக்ஸலண்ட் சர்வீஸ் பண்றாரு. எனக்கு ரொம்ப இன்ஸ்பிரேஷன். எனக்கு செல்வராஜை இதுல பார்த்து. ஸோ செல்வராஜ் மேல எனக்கு எப்பயுமே நல்ல பழக்கம். பட் செல்வராஜ் இது ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் எனக்கு ஒரு பெரிய ஐ ஓப்பனர் மாதிரி, எனக்கே இது மாதிரி ஒன்று பண்ணணும்னு ஆசை. இந்த மாதிரி சார் சோழிங்கநல்லூர்ல பண்ண போறேன், நான் அவங்கள தான் கைடா வைக்க போறேன்னு சொல்லி இதே மாதிரி சர்வீஸ் ஓரியன்டு ஃப்ரீயா பண்ணணும்னு ஆசை. நாங்கள் ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் சோழிங்கநல்லூர்ல நடத்துறோம். ஸோ அதனோட பில்டிங்ல ஒரு பகுதியை ஒதுக்கி பண்ணலான்னு ஐடியா இவரை பார்த்து தான் ஐடியா வந்து. ஸோ இதுக்கு சப்போர்ட்டா அவங்க தேவி மேடம், பெரிய ஃபேமிலி, பெரிய ஃபேமிலி, ஸ்ரீலங்காவில் இருந்த இருந்தவங்க, அது நல்லா ஃபைனான்சியலி வெரி ஸ்ட்ராங் பேக்ரவுண்ட் இருந்தவங்க. அவங்க இந்த சர்வீஸ்ல ஃபுல் டைம் இருந்து சர்வீஸ் பண்றது செல்வராஜ் கூட இப்ப சொல்லிட்டு இருக்காங்க, நல்ல இது. ஸோ இந்த ட்ரஸ்ட் ஆரம்பிச்ச எல்லாத்துக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஏன்னா வெறும் செல்வராஜ் மட்டும் இது இல்லை, தேவி இருக்காங்க, அவங்களுக்கு சப்போர்ட்டா ட்ரஸ்ட் மெம்பர்ஸ் ஃபுல்லாக சப்போர்ட் பண்றதுனால தான் இது வெரி வெரி சக்ஸஸ்ஃபுல் அகாடமி. இது எந்த பாகுபாடும் இல்லாமல் எல்லா பிள்ளைங்களுக்கும் சப்போர்ட் பண்றது இன்னும் பாராட்டப்பட வேண்டிய சர்வீஸ். ஸோ எனக்கு செல்வராஜ் சார்பாக உங்க டீமுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ரெண்டாவது, எனக்கு தெரிஞ்சவங்க ரெண்டு அட்வைஸ் தான். நான் பெரிய அட்வைஸ் இல்லை, பிஸ்னஸ் ஈஸியாக கொடுப்பேன். ஸோ எஜுகேஷன் is, அதான் ஒரு எஜுகேஷன் கொடுக்கறத விட சிறந்த கொடை எதுவுமே இல்லைன்னு இருக்காங்க பெரியவங்க அப்ப எல்லாம். ஸோ அந்த எஜுகேஷன் உங்களுக்கு கொடுக்கறத நீங்க நல்லா யூஸ் பண்ணி ஒரு ஸ்டாண்டர்ட் போகணும். ஒரு ஃபேமிலியில ஒரு பொண்ணு படிச்சு வந்தாவே மொத்த ஃபேமிலியும் எஜுகேஷன் படிப்பாங்க, டெவலப் ஆகி போயிடுவாங்க. நான் கூட இப்போ சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் ஒரு கேர்ள் பார்த்துருக்கேன், குரூப் டூ பாஸ் பண்ண பொண்ணு. அதுதான் ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் அவங்க ஃபேமிலியில். Very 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 poor background, சாப்பாட்டுக்கே கிடையாது, அவங்க அம்மாவே வீட்டில் வெளியில செய்கிறவங்க. அந்த பொண்ணு படிச்சு வந்து சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் சேர்ந்ததுக்கு அப்புறம் அந்த பொண்ணை பார்த்து அவங்க ரிலேட்டிவ் எல்லாருமே படிச்சு எல்லாருமே அந்த குரூப் டூ குரூப் த்ரீ எழுத வராங்க. ஸோ நீங்கள் படித்தா உங்கள் ஃபேமிலி மட்டும் இல்லை, உங்கள் ஃபேமிலி உங்கள் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே உங்கள் இன்ஸ்பிரேஷன் உங்களை பார்த்து அடுத்த லெவல் போவாங்க. ஸோ உங்கள் சக்ஸஸ்ங்கிறது உங்களை சுற்றி இருக்க சர்க்கிளோட சக்ஸஸ். ஸோ நீங்கள் நல்லா படித்து நல்ல லெவலுக்கு போகணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா ஐஏஎஸ் ஆல் இண்டியா சர்வீஸ் ஆஃபீஸர்ஸோட பிள்ளைங்க பிள்ளைங்க பிஸ்னஸ் போயிட்டா அவங்க ரிலேட்டிவ் எல்லாருமே ஆல் இண்டியா சர்வீஸில் பார்க்கலாம். ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரோட பொண்ணு படிக்கும், இல்லை பையன் படிக்கும், இல்லை அவங்களோட பிரதர் கசின் அப்படி. அது மாதிரி நீங்கள் படித்து போகிறது நீங்கள் உங்கள் சொசைட்டியே உங்கள் சர்க்கிளையே இம்ப்ரூவ் பண்ணுற மாதிரி. அதனால் படிக்கும் பொழுது எந்த மைண்ட் டைவர்ஸும் இல்லாமல் ஃபுல் ஃபோக்கஸ்டாக நல்லா ப படித்து நீங்கள் வந்துட்டீங்கன்னா உங்கள் வெற்றி தான் சமூகத்தின் வெற்றி, உங்கள் வெற்றி தான் உங்கள் குடும்பத்தின் வெற்றி எல்லாமே. அதனால் படிக்கிறதுல மட்டும் காம்ப்ரமைஸே பண்ணவே கூடாது. நல்லா படிங்க. நான் வந்து அவுட்ஸ்டாண்டிங் ஸ்டூடெண்ட்லாம் இல்லை நான், பட் அபோவ் ஆவரேஜ் நல்லா தான் படிப்பேன். இது நான் ஸ்போர்ட்ஸ்லேயும் இருந்தேன். அது பட் உங்களை மாதிரி படிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இது மாதிரி முன்னெல்லாம் இல்லை. அதனால நீங்கள் நல்லா படித்து வாழ்க்கையில் நல்லா முன்னேறணும், மிகப்பெரிய லெவலில் போகணும், சொசைட்டிக்கு நீங்கள் நல்லது செய்யணும். உங்களை மாதிரி வந்து படித்து வசதி இல்லாத பிள்ளைங்க இருந்தால் நீங்கள் படித்து அடுத்த லெவல் வரும்போது நீங்கள் உங்கள் சர்க்கிளுக்கு தேர்ட் பர்சன் உங்களுக்கு தெரியாதவங்க கூட இருப்பாங்க, சப்போர்ட் பண்ணுங்க. எனக்கு கேஆர்டி எப்படி இன்ஸ்பிரேஷன், அதை வச்சு நான் நிறைய பிள்ளைங்களுக்கு கட்டுறேன் ஃபீஸ். அதை எதுவும் வெளியே சொல்றது இல்லை, ஏன்னா அவர் தான் எனக்கு இன்ஸ்பிரேஷன். அதில் நான் செலவு பண்ண ஆரம்பிச்சதுக்கு காரணம் அவர் தான். ஸோ இந்த மிக மிக ஒரு சிறந்த வாய்ப்பு என்னை பொறுத்தவரை. ஏன்னா இந்த கேஆர்டி ரொம்ப ரொம்ப பிடிக்கும். Very very close to K R T sir. அவங்களோட எப்பயுமே எல்லா டிஸ்கஷனும் நான் பண்ணுவேன் ரொம்ப ஃப்ரீயாக. எங்கள் அண்ணன் கூட ஃபாதர் இல்லான்னு அவரோட கொஞ்சம் தான் பேசுவார், நான் ஃபுல் டிஸ்கஷன் பண்ணுவேன். ஸோ உங்களுக்கு எஜுகேஷன் கொடுக்குறாங்க, கல்வி கொடுக்குறாங்க, நீங்கள் எல்லாரும் நல்ல லெவலுக்கு போகணும். ஸோ என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், இறைவன் ஆசீர்வாதம், இந்த ரெண்டு பேரோட ஆசீர்வாதத்தோடு நல்ல லெவலுக்கு வரணும்னு வாழ்த்துக்கிறேன். All the best. வணக்கம்.